ஹாய் மம்மீஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து ஜாயின் ஆன எல்லா சூப்பர் மாம்ஸ்க்கும் ஒரு பெரிய welcome. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் ஒவ்வொரு அம்மாக்கும் தெரிய வேண்டிய Science. அதுவும் ஜீரோ டு டுவெல் மந்த்ஸில் பேபியோட பிரெயின் எப்படி டெவலப் ஆகுது, நம்ம வீட்டில் செய்கிற சில சிம்பிள் விஷயங்கள் எப்படி பேபியோட பிரெயினை பூஸ்ட் பண்ணுது, நமக்கு தெரியாமல் எவ்ரிடே நம்ம ஆக்ஷன்ஸ், நம்ம voice, நம்ம ஸ்மைலே பேபி பிரெயினுக்கு பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி வேலை பண்ணுது. இதை பற்றி நான் உங்களுக்கு ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Part one, First year, fastest brain growth. இதை கேட்டால் உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் வரும். பேபி பார்ன் ஆகும்போது பிரெயின் சைஸ் சுமார் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். ஆனால் ஃபஸ்ட்டு பர்த்டே வரும்போது அது ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் ஆகிடும். அதாவது இதுதான் பிரெயினோட ஃபாஸ்டஸ்ட் லேர்னிங் இயர். ஏன் இதுக்கெல்லாம் இவ்வளோ க்ரோத்னா, because இந்த ஒரு வருடத்தில் தான் மில்லியன்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ் சினாப்சஸ், அதாவது லேர்னிங் கனெக்ஷன்ஸ் உருவாகுது. பேபி தூங்குறாங்க, சிரிக்கிறாங்க, சவுண்ட் பண்ணுறாங்க, எல்லா செகண்டுக்கும் பிரெயின் முழுக்க புதிய கனெக்ஷன் உருவாக்கி வேலை பண்ணிட்டு இருக்கும். பார்ட் டூ, பேபி பிரெயின் என்ன கனெக்ஷன்ஸ் பில்ட் பண்ணுது? நம்ம பேபி நம்ம eye contact, நம்ம voice, நம்ம டச், இவ்வளோ தான் அவங்களோட Science லேப். நம்ம ஃபேஸ் பார்த்தா அவங்களுக்கு விஷுவல் சர்க்கியூட் ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். நம்ம voice கேட்டால் லாங்குவேஜ் பாத்வேஸ் ஆக்டிவேட் ஆகும். நம்ம கடில் பண்ணுறோம், அது அவங்களுக்கு எமோஷனல் சேஃப்டி சர்க்கியூட்ஸ் பில்ட் ஆகும். ரேட்டில் சவுண்ட் கேட்டால் அவங்களுக்கு motor plus sensory combination activate ஆகும். குழந்தைங்க உலகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா இந்த மாதிரி டைனி டைனி இன்டராக்ஷன்ஸ் மூலம் தான். சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க, baby learn best through everyday interactions. அதனால மம்மிஸ், நம்ம செய்கிற விஷயம் சின்னதாக தோணலாம், பட் ஆனால் அது அவங்களோட பிரெயினுக்கு பெரிய construction work. Part three, serve and return, Harvard research. இது பேபி பிரெயின் வளர்ச்சிக்கு வேர்ல்டில் number one important thing. Baby அக்குன்னு ஒரு சவுண்ட் விடுறாங்களா, நம்ம என்ன சொல்கிறீங்கன்னு ஸ்மைல் பண்ணி சொல்கிறோம். அது சர்வ் ரிட்டர்ன். இந்த ஒரு ஸ்மால் மூமெண்ட்லேயே பிரெயினில் ஸ்ட்ராங் பெர்மனன்ட் சர்க்கியூட்ஸ் உருவாகுது. Harvard Center of the Developing Child சொல்லுது, each serve and return moment equal to one strong brain connection. So mummies, நம்ம பிஸியாக இருந்தாலும் பேபி பேசுகிறத இக்னோர் பண்ணாதீங்க. அவங்க கொடுக்குற சர்வ்களுக்கு நம்ம ரிட்டர்ன் கொடுத்தா லேர்னிங் ஸ்பீட் டபுள் ஆகும். Part four, eye contact, silent communication, big brain growth. Eye contact பற்றி சொன்னாலே நம்ம மனசுக்கு ஹாப்பியாக இருக்கும். பேபி நம்ம கண்ணை பார்த்து ஒரு கவனமாக பார்க்கும். அந்த இரண்டு நொடிகள் social skill, emotional bonding, focus and attention circuits எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது. அதனால diaper change, feeding, bath time எதுவாக இருந்தாலும் இந்த செகண்ட்ஸில் அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணி eye contact கொடுக்கணும். அது அவங்களுக்கு நான் சேஃப், லவ்னு, இம்பார்ட்டன்ட்னு ஃபீல் கொடுக்கும். Part five, voice, sounds and songs, language booster. பேபிக்கு உலகத்தில் ஃபேவரட் சவுண்ட் எது தெரியுமா? மதரோட voice தான். டூ மந்த்ஸ்ல இருந்து பிரெயினில் லாங்குவேஜ் ஏரியாஸ் லைட் அப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம சிம்பிளான சென்டென்ஸில் அவங்க கூட பேசலாம், ஒரு க்யூட்டான ரைம் பாடலாம், ரேட்டில் சவுண்ட் கேட்க விடலாம். ரிசர்ச் சொல்லுது, more talking equal to faster language development. குழந்தைங்க கிட்ட தமிழ் லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ்லையும் பேசலாம். பட் நம்ம voice தான் அவங்களுக்கு base. Part six, play time equal to baby's brain gym. பிளேனா வெறும் டைம் பாஸ் இல்லை, அது பிரெயினுக்கு ஜிம் ஒர்க் அவுட். ரேட்டில் ரீச் பண்ணுறது hand eye coordination, sound follow பண்ணுறது ஆடிட்டரி ப்ராசஸிங், கலர்ஃபுல் டாய் பார்க்குறது visual circuits, tummy time neck ஷோல்டருக்கு strength, texture touch sensory learning. நம்ம டென் மினிட்ஸ் டம்மி டைம் கொடுத்தாலும் பிரெயினுக்கு அது ஒன் ஹவர் லேர்னிங் மாதிரி பவர்ஃபுல்.
Part seven over stimulation versus under stimulation. Suddenly baby cry பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது. Too much sound, too many people, bright lights, over stimulation, brain overload ஆகிடும். Same time baby full day silence, phone screen, engagement இல்லாமல் இருந்தால் under stimulation, brain connections create ஆகிறது ஸ்லோ ஆகும். அதனால balance is key. Part eight sleep equal to memory factory. Sleep வந்து பேபி பிரெயினுக்கு ரொம்ப முக்கியம். பேபி ஸ்லீப் பண்ணுறப்போ புதிய தகவல்கள் பிரெயினில் ஸ்டோர் ஆகும், மெமரி பில்ட் ஆகும், நெக்ஸ்ட் டே லேர்னிங்க்கு பிரெயின் செட் ஆகும். நேப் ஸ்கிப் ஆகிறது நாளைக்கு எனர்ஜி குறைவு ப்ளஸ் லேர்னிங் ஸ்லோ ஆகிடும். Part nine nutrition and brain development. Breast மில்கில் இருக்கும் டிஹெச்ஏ, கோலின், ஹெல்த்தி ஃபேட்ஸ் இதெல்லாம் பேபி பிரெயின் க்ரோத்துக்கு கோல்டு மாதிரி. சிக்ஸ் மந்த்ஸ்க்கு பிறகு அயன் ரிச் ஃபுட்ஸ், ராகி, கீரை விதைகள், தால், எக்ஸு பிரெயினுக்கு ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கும் இதெல்லாம். Part ten parent checklist. First lots of eye contact. Second தினமும் பேபி கூட பேசுங்க. Third serve and return moments, baby சொல்கிறத நீங்களும் ரிப்பீட் பண்ணுங்கள். Fourth daily tummy time. Fifth colourful toys and textures. Sixth avoid screen time. Seven proper sleep routine. Eight six மந்த்ஸ்க்கு பிறகு iron rich foods. So mummies, baby brain க்ரோத்துக்கு ஒரு மேஜிக் மாதிரி நமக்கு தெரியாமல் நம்ம லவ், நம்மளோட டச், நம்ம வாய்ஸ் இது எல்லாமே பேபியோட பிரெயின் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். அது எனக்கு இன்னும் இப்படிப்பட்ட பல சயின்டிஃபிக் பேரண்டிங் வீடியோஸ் செய்ய மோட்டிவேஷன் கொடுக்கும். உங்களுக்கு டெய்லி பேபி டெவலப்மெண்ட் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு ஃபஸ்ட்டு வரும். நம்ம கம்யூனிட்டியில் ஜாயின் ஆகிற ஒவ்வொரு மம்மியும் ஒரு கான்ஃபிடென்ட் மம்மி ஆயிடுவாங்க. ஸோ ஜாயின் பண்ணுங்கள் சூப்பர் மாம்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.